இந்தியாவின் விண்வெளி புரட்சிக்கு பின் நிறைந்த நிழல், ஒரு மாமனிதன், ஒரு விஞ்ஞானி, ஒரு கனவுகால் வாழ்ந்த தலைவர் அவர்தான் டாக்டர் அப்துல் கலாம். 1931ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் திகதி தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் பிறந்தார். ஒரு மீனவரின் மகன் என்ற எளிமையான வாழ்க்கைதான் அவரை மேலே உயர்த்தி விண்வெளிக்கே கொண்டு சென்றது. பள்ளியில் படிக்கும் போதே விண்ணை தொட்டுவிட வேண்டும் என்ற கனவு அவரிடம் உருவாகியது. அந்த கனவே இந்தியாவின் தலையணை ஏவுகணைகளை உருவாக்க செய்தது. அவர் உருவாக்கிய அக்னி, பிருத்வி போன்ற ஏவுகணைகள் இந்திய பாதுகாப்புக்கே ஒரு மைல்கல்கள் ஆனது. 1998இல் இந்தியா அணு ஆயுத சக்தியாக மாற அவர் இருந்த பங்கு மறக்க முடியாதது. 2002ஆம் ஆண்டு இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவராக பதவியேற்றார். மக்கள் மனதில் பிரசிடெண்டாக இல்லை, பத்ம பிரசிடெண்டாக சிறப்பு பெற்றார். அவர் நம்பிக்கை வைத்தது மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், அவர்களால் இந்நாட்டை மாற்ற முடியும் என்பதே அவரின் நம்பிக்கையாகும். ஜூலை 2015 27ஆம் திகதி பேசிக்கொண்டிருந்த போதே அம்மாமனிதன் இவ்வுலகை விட்டு விடுபட்டு சென்றார். எனவே அவரின் கனவு இளைஞர்கள் மற்றும் இந்நாட்டு சிறுவர்களால் இந்நாட்டை மாற்ற முடியும் என்பதே அவரின் ஆசையும் அவரின் கனவும். மற்றும் மரங்களை அதிகமாக நாட்டி நமக்கு உணவளிக்கும் இந்த உலகத்தினை காப்பாற்ற வேண்டும் என்பதும் அவரின் கனவாக குறிப்பிடப்படுகிறது. அவரை மறக்க முடியுமா? கனவுகளால் உயிர் வாழ்ந்த ஒரு மனிதனை. நம் அனைவருக்குமே ஒரே பணி அவரின் கனவுகளை நனவாக்குவதாகும். எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் like and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.